ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எங்கும் அச்சரமாகி அச்சரமுகமாகி ஓம் சுருதியாகி அச்சுறுதியே வேதமாகி அந்த வேதத்தை வழிவந்த மோதாதேய கல் தோன்றி மண் தோட கலந்த முன்தோண்டிய மூத்த குடிமகளான உமையவளை, உளங்கோரும் மலைமகளை, தாய் குலத்தின் தலைமகளை, இத்தனையெல்லாம் காட்டு அந்த முத்தாள் அம்மனை போற்றுவோம். கற்பூர நாயகியே முத்தாளம்மா, காளி மகமாய் கருமாரியம்மா. கற்பூர நாயகியே முத்தாளம்மா, காளி மகமாய் கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
நாயகியே முத்தாளம்மா, காளி மகமாய் கருமாரி அம்மா.
நெற்றியில் குங்குமமே நிறைய வேணும் அம்மா, நெஞ்சினில் உன் திருநாமம் வழிய வேணும். நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேணும் அம்மா, நெஞ்சினில் உன் திருநாமம் வழிய வேணும். கற்றதெல்லாம் பெருமேலும் பெருக வேணும், பாடும் கவிதையிலே உன் நாமம் உருக வேணும் அம்மா.
மூலநாயகியே கனகவல்லி வாரி மகமாயி கருமாரி அம்மா.
காற்றாகி கடலாகி கடலாகினார், கயிறாகி உயிராகி உடலாயினார், நேற்றாகி நின்றாகி நாளாகினாள். ஹலோ,
நேற்றாகி இன்றாகி நாளாகினார்.
நிலமாகி மயிலாகி ஊற்றாயினாள், தொட்டாலும் தொட்டாலும் வாழ்வாயினாள், வாழ்வாயினாள், தொழுதாலும் அழுதாலும் பொழுதாயினாள். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாயங்களை, பொருளோடும் புகழோடும் வைப்பாயங்களை.
மூலநாயகியே கனகவல்லி காளி மகமாய் கருமாரியம்மா
எங்க முத்தாரம்மா தாயே முத்தாரா.
முத்தாரம்மா.
இப்படி வரைந்து கொண்டிருந்தால் இந்த இடத்துல இந்த அமைப்பில் இந்த காலமாக வரைந்து கொண்டே இருக்கலாம். தோன்றின் புகழோடு தோன்றுக, அகிலா தோன்றலில் தோன்றாமலே நன்று என்று பொய்யாமலே கிணங்க வருகிறார் மகரிஷி. அவரை கௌரவத்தோடு வரவேற்போம்.
கடவுள் பேச குறைக்கிறத மெய்க்கடவுள் அவரை போல் யாருண்டு? மெய்க்கடவுள் அவனை போல் வேதினியில் யாரு உண்டு? மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல தெகிட்டாத கற்கண்டி, மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல தெவிட்டாத கற்கண்டு. தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம், தணிகை மலை குமரனையே தாழ்வணிந்து போற்றுவோம். தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். கந்தா கடம்பா கதிர்வேளா சண்முகா சரவண பவா ஆறுமுகா செந்தில் குமரா நாரதரின் வணக்கம் ஐயனே.
தமிழ் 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 அமிழ்தம், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ்.
எப்போதும்
தமிழிசை பாடி வரும் மாமுனியே என் தலைவன் சிவன் புகழ் தினம் பாடியே.
தமிழிசை பாடி வரும் நாரதரே என் தலைவன் சிவன் புகழ் தினம் பாடியே அமிழ்தினும் இனிதான தமிழ் பாட்டு,
அமிழ்திடும் இனிதான தமிழ் பாட்டு,
அமிழ்தினும் இனிதான தமிழ் பாட்டு, இந்த அகிலமெல்லாம் புகழும் உம்மை பார்த்து, இந்த அகிலமெல்லாம் புகழும் நம்மை பார்த்து, நீர் தமிழிசை
இசை பாடுகின்ற நாரதரே.
பூம்பாவைக்கு உயிரை தந்த இசை பொங்கும் புனலினே எதிர்த்து வந்த இசை, பூம்பாவைக்கு உயிரை தந்த இசை பொங்கும் புனலினே எதிர்த்து வந்த இசை, பாம்புதன் நஞ்செடுக்க வைத்த இசை,
பாம்புத நெஞ்செடுக்க வைத்த இசை
பாம்புதன் நஞ்செடுக்க வைத்த இசை, என்றும் பரவசம் ஊட்டுகின்ற உங்கள் இசை, என்றும் பரவசம் ஊட்டி வரும்
என்றும் பரவசம் ஓட்டுகின்ற
நீர் தமிழ் இசை பாடி வரும் மாமுனியே என் தலைவன் சிவன் புகழ் தினம் பாடியே அமிழ்தினும் இனிதானே
தமிழ் பாட்டு.
அமிழ்தினும் அமிழ்தினும் இனிதானே தமிழ் பாட்டு, இந்த ஆறுமுகம் மயங்கும் இதை கேட்டு, எங்கே முத்தாலம்மன் மயங்குவார் இதை கேட்டு, நீ தமிழிசை பாடி வரும் மாமுனியே. மரியாதைக்குரிய மாப்பிள்ளையாரே,
கௌரவத்திற்க முனிவரே, அதாவது சொல்வாங்க,
அல்லல்வோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம்.
வல்வனை ஆமா, போகா துயரம். நல்ல சிறு குணமதிய மாமுருளை வீட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுத கால்.
அப்படிப்பட்ட இமையான மாமுனியை இவ்விடம் விஜயம் செய்த காரணம்
காரணம் என்னவென்றால், ஆக காரணம் முருகா என்று அதிகாலை பொழுது எழுந்தது நேமனிஷ்டங்களை முடித்து 7 14 லோகமும் சென்று வருகின்ற மார்க்கத்தில் உங்களுக்காக வேண்டுமலை சாரண மத்தியிலே குறைஞ்ச நிலத்திலே பூலோகத்திலே ஒரு அழகான அற்புதமான கனியை அடியேன் கண்டு வந்தேன் முருகா.
எனக்காக தானே, என் மீது பாசம் உள்ளவர் தானே, பற்று உள்ளவர் தானே, நியாயமானவர் தானே.
உங்களுக்காகத்தான். பாசமானவர் தான். ஆமாம், நியாயம் இல்லாம நடந்துக்கிட்டேனா?
இந்த பார்த்த கனியை கையோடு கொண்டாந்து நான் மட்டுமா சாப்பிட போறேன்?
ஆஹா, அது சரி.
பகுத்துண்டு பள்ளி ரோமது
ஆமா, பக்கத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம்.
பாருங்க, எல்லாம் ஒரு பொருள் கிடைச்சுன்னா எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடணுங்கிறது இந்த பூலோக கணக்கு.
ஆமா,
அதைத்தான் வள்ளுவ பெருந்தகை அற்புதமாக சொன்னார்கள். ஆனால் இக்கனி பகிர்ந்து உண்ணக்கூடிய கனி அல்ல, நீங்கள் மட்டுமே உண்ணக்கூடிய கனி.
அப்படியா?
ஆமா, அவ்வளவு சிறப்பு.
அப்படி சிறப்பா சொல்லுங்க பாப்போம்.
உங்களுக்கு இன்றைய படைக்கப்பட்டது கனியின் மகத்துவத்தை பெருமையை கூறுகின்றேன். கேளுங்கள் முருகா, உங்களிடத்திலே கனியின் பெருமையை கூறுகின்றேன். எப்படி?
ஹலோ மாங்கனிக்கோ கதலி வங்கனிக்கும் மேல் நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே நான் பூரித்தே நான்.
சாமி சாமி எங்க போய் வித்திய?
ஊரு வித்தீங்களா?
பூரி வைக்கலங்க, பூரித்தேன்னு சொன்னேன். என்னங்க காதல?
அக்கனியை இக்கணமே அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தணைத்துக் கொள்வீர் முருகா குமரா முருகா முருகையா. அறந்தாங்கியிலே வீரம்மா அம்மா, காரைக்குடியிலே முத்து மாரியம்மா, தேவகோட்டையிலே கோட்டை மாரியம்மா,
கொன்னையூருளே
முத்து மாரியம்மா. மாங்கனிக்கும் நெஞ்சதலி மண்கனிக்கும் மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டுமன புரித்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து நிறுத்துக் கொள்கிறார். சுவைதரும் தெங்கனியே முருகா குமரா முருகா. நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனிய கனிய கனிய.
அருமையாக சொன்னார்கள். நோக்கும் பொழுதே, இத்திருக்காட்சியை நோக்கும் பொழுதே மண்ணுக்கும் செவி தரும், மண்டுக்கும் செவி தரும், விண்ணுக்கும் செவி தரும். பார்த்தீர்களா? அப்பேற்பட்ட சுவைய
பட்சிகள் கண்டால் பருந்தோடும் ஆகையால் செல்வி.
மிக்க மேன்மையுள்ள, மிக்க மேன்மையுள்ள நாரதர், மிக்க மேன்மையுள்ள, மிக்க மேன்மையுள்ள மாமுனிய, மிக்க மேன்மையுள்ள கணிக்க வேதம் கூட்டிய
குளிந்த முகமுண்டு கொங்கை இரண்டுண்டு கோதில கண்களுண்டு. குளிந்த முகமுண்டு கொங்கை இரண்டுண்டு கோதில கண்களுண்டு. முருகா கோதில கண்களுண்டு. முருகா கோதில கண்களுண்டு.
குளிர்ந்த முகம், கோயில்லா கண்கள், நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, தமிழ்ஞான செருக்கு போட்டு நீங்க பெண் வந்திருக்கீங்க.
இரண்டு. ஆமா முருகா, பார்வை. ஆமா முருகா.
என்ன செய்ய வேண்டும் அண்ணன்?
யார் அந்த பெண்மகள் தெரியுமா? ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியிலே நிற்கிறது. இளையவள் சுந்தரவல்லியைத்தான் பார்த்து வந்தேன் உங்களுக்கு. மூற்றவளை தெய்வயானை திருப்பரங்குன்றத்திலே பங்குனி உத்தர திருநாளிலே ஆக என் தலைமையிலே மனமுடித்து விட்டீர்கள். இளையவள் சுந்தரவல்லி உங்களுக்காக வரவை காத்துக் கொண்டு இருக்கின்றார்.
அப்படியா?
அன்னவளை நீங்கள் மனமுடிக்க முடிக்க வேண்டும்.
அப்படி மனம் முடிச்சு கொடுத்தாலும் என்ன?
நீங்கள் எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா? ஒரு வேடுவனாக உருவம் கொண்டு கையிலே அம்பை பிடித்து மான்குட்டி வந்ததாக ஒரு செய்தியை உரைத்து அன்னவளோடு கொஞ்சம் குலாவி அமுதம் மொழி கூடி திருத்தணிகைக்கு அழைத்து வார்கள். ஆறாவது படைவீடு உங்களுக்காக கண்டிப்பாக இருப்பார்கள்.
அது வரைக்கும் அம்மான் பொறுத்திருப்பார்களா?
உங்களை எதிர்நோக்கி காத்திருப்பார்கள்.
ஒரு காலத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன செட்டுக்குறிக்கு வந்து அப்படியே
இருந்துச்சு.
இப்ப இருக்க அந்த 10 பேருக்கு. ஆக இந்த கலைஞர்களுக்கும் கலை உலகத்துக்கும் இந்த கழுகாசலத்துக்கும் பெருமை சேர்த்த இந்த 10 15 உலகம் மனமா.
கூட இருக்காங்க. மொத்தம் 32 பேருக்கு மேல இருக்காங்க. நன்றி, மற்றற்ற மகிழ்வு. எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பினை வழங்கிய.